ஒரு மனிதனை நல்லவன் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு எடை போடுறதுக்கு நாம யாருங்க? ஒருத்தர்கிட்ட கொஞ்ச நாள் பழகுறோம், அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா கொஞ்ச நாள்ல அட அவங்களா ரொம்ப மோசம்பா அப்படின்றோம். அப்போ நீங்க அப்பப்போ அவங்களை அளக்கறதுக்கு ஏதாவது அளவுகோல் வச்சிருக்கீங்களா? இல்லவே இல்லைங்க. அவருடைய செயலை அவங்க செஞ்சுட்டே போறாங்க. நம்ம கண்ணோட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தீர்மானிக்குது. எல்லாத்துக்கும் பதில் காலம் தான். இதோ ஒரு சின்ன ஜென் கதை மூலமாக. ஜென் குருமார்கள்ல மிகவும் புகழ்பெற்றவர் ஷ்வாங்சு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த தத்துவங்களை பற்றி பேசுவார். அவரோட நிறைய பேர் வந்து பேசிட்டு போவாங்க, நிறைய பேர் அவருடைய கருத்துக்களை கேட்பாங்க. அதே ஊர்ல ஒரு இசைக்கலைஞன் இருக்கின்றான். மிகவும் இசை திறமை வாய்ந்தவன், இசை ஞானம் கொண்டவன். ஆனாலும் அதே சமயத்துல அவன்கிட்ட கொஞ்சம் தீய பழக்கங்கள் இருக்கு. அவன் என்ன பண்றான்னா அந்த தீய பழக்கத்திற்காக பல பேரை ஏமாற்றி பிழைக்கிறான். அப்போ ஜென் குருவை பார்க்க வந்த ஒருத்தர் அவனை பத்தி விவரிக்கிறார். ஏன் அவன் ரொம்ப பெரிய ஏமாற்றுக்காரனா இருக்கான், அவன் எல்லாரையும் ஏமாத்துறான், ரொம்ப தீயவனா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஜென்குரு சொல்றாரு, அப்படியா, அவன் நல்ல இசை கலைஞன் ஆயிற்றே, அவன் இசை இன்னைக்கெல்லாம் கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அங்க வந்து ஒருத்தர் சொல்றாரு, ஆமா ஆமா, அவன் விரல்கள் வித்தை காட்டும் அந்த அளவு இசை ஞானம் உடையவன், சங்கீதமே அவன்கிட்ட கை கட்டி சேவை புரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே ஜென்குரு சொல்றாரு, அவனா ரொம்ப ஏமாத்துக்காரனாச்சே, எல்லாரையும் ஏமாத்தி பிழைக்கிறானே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. என்ன சொல்ல வராரு ஜென்குரு, அவன் நல்லவன்றாரா இல்ல கெட்டவன்றாரா அப்படின்ற ஒரு குழப்பத்துக்கு வந்துட்டு அதுல ஒருத்தர் கேக்குறாரு, நீங்க அவனை புகழ்றீங்களா இல்ல இகழ்றீங்களா, என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, ரெண்டுமே கிடையாது, நான் சமநிலைப்படுத்துகிறேன். நீங்க வந்து அவனை வந்து நல்லவன் சொல்லும் பொழுதோ இல்ல தீயவன் சொல்லும் பொழுதோ அதை எதிர்ப்பதோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா அதை ஒப்புக்கொள்வது ஏன் வேலை கிடையாது, எனக்கு அதற்கான உரிமையும் கிடையாது. அவன் வேலையே அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனை எடை போட நம்ம கிட்ட என்ன அளவுகோலா இருக்கு? இல்லவே இல்லை. அவன் அவனாகத்தான் இருக்கான், நீங்க வந்து உங்க செயலை செய்தால் போதும், அவன் வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கான், எல்லாமே காலம் தான் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காலம் தாங்க எதையுமே முடிவு செய்யும். காலத்தை விட சிறந்த மருந்து வேற எதுவுமே கிடையாது. ஒரு தனி மனித விமர்சனம் என்பது அவரவர் கண்ணோட்டம் தானே தவிர்த்து நல்லவர் தீயவர் என்று யாரையும் எடை போடும் அதிகாரமோ அளவுகோலோ நம்மிடம் இல்லை.